வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர் தேர்வுக்கு இன்டர்வியூவில் வந்து எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா village assistant அப்படின்னு சொல்லி நீங்கள் போயிட்டீங்கனாலே இந்த கேள்விகள் இல்லாமல் 100% இன்டர்வியூ இருக்கவே இருக்காது. இன்னொன்று, இது தெரியாமல் போகிறதும் வேஸ்ட்டு. ஏன்னா அந்த மாதிரியான பணிகள் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுட்டு போங்க, சரிங்களா? சரி வாங்க, நேரடியாக கிளாஸுக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெட்டீரியல் ஃபுல்லாகவே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பிடிஎஃபாக உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணிடுவோம். எங்கள் வாட்ஸ்அப்புடைய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 7598401009. இதுக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனா போதும், ஒரு ஜிபே நம்பர் அனுப்புவோம். 100 ருபீஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உடனே மெட்டீரியல் அனுப்பிச்சு வச்சிருவோம், வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சு வச்சிருவோம். இதில் என்னென்னலாம் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கலெக்டரோட லிஸ்ட்டு கவர் ஆயிரும், மினிஸ்டரோட லிஸ்ட்டு கவர் ஆயிரும், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் எந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க, இன்டர்வியூவில் எந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம எப்படியெல்லாம் பதில் சொல்லணும், எல்லா டிஸ்ட்ரிக்டோட ஃபுல் டீட்டெயிலு, எஸ்ஏ ரைட்டிங்லாம் எப்படி எல்லாமே கவர் ஆயிரும், சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வாங்கிக்கங்க. சரி வாங்க, நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய கேள்விகள் பார்த்துருக்கோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா பட்டானா என்ன, சிட்டானா என்ன, அடங்கல்னா என்ன, இந்த மாதிரியான கேள்விகள் பார்க்க போகிறோம். இது 100% கேட்பாங்க, கேட்காட்டினாலும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுட்டு போங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பட்டா அப்படின்னா என்ன? ஸோ பட்டா அப்படிங்கிறது கிராமத்தில் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நகரத்தில் இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த பட்டானா என்ன, சிட்டானா என்ன, அடங்கல்னா என்ன, இந்த வார்த்தைகள்லாம் போட்டு நம்மளை குழப்பம். ஸோ பட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நகரத்தில் வந்து ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்குன்னு ஒரு பட்டா ஒன்று கொடுப்பாங்க. அப்படின்னா என்ன, நம்ம இந்த வீடு வந்து யாருடைய பெயரில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் பட்டா. அதே மாதிரி தான் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலம் யாருடைய பெயரில் இருக்குது. இப்போ சதுரமாக ஒரு நிலம் இருக்குது, அதில் 1 2 3 நம்பர் போட்டிருக்காங்க. இந்த 1ஆம் நம்பர் நிலம் யார் பேரில் இருக்குது, 2ஆம் நம்பர் நிலம் யார் பேரில் இருக்குது இப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் பட்டா. ஸோ அந்த நிலம் யார் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் பட்டா, சரிங்களா? சிட்டானா என்ன? இந்த பட்டா சிட்டா ரெண்டும் போட்டு குழப்பம், ஒன்றும் குழப்பம்லாம் இல்லை. இப்போ தெளிவாக படுத்திடுறேன் பாருங்களேன். பட்டானா என்ன சொன்னேன், அந்த நிலம் யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறது. இப்போ சிட்டானா என்ன அப்படின்னா, இப்போ நகரத்தில் ஒரு வீடு வாடகைக்கு வச்சிருக்கோங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம அந்த வாடகைக்கு அந்த வீடை பிடிச்சிருக்கோம். அந்த நிலத்தோட ஓனர் யாரு, இன்னொருத்தர் இருப்பார், சரிங்களா? ஸோ பட்டா அவர் பேரில் இருக்கும், அந்த பயன்பாடு நம்ம பேரில் இருக்கா, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, இதுதான் சிட்டா. இதே இது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிலம் இருக்கும், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெல் விளை வச்சிருப்பாங்க, அது இல்லைன்னா கரும்பு போட்டிருப்பாங்க, ஏதாவது ஒன்று போட்டிருப்பாங்க, பருத்தி போட்டிருக்கலாம், ஏதாவது ஒன்று போட்டிருக்கலாம். ஸோ அந்த யாருடைய பெயரில் இருக்குன்னு குறிப்பிட்டா பட்டா, அந்த நிலத்துல எந்த மாதிரியான விவசாயம் பண்ணுறாங்கிறதையும் சேர்த்து குறிப்பிட்டா, அந்த பயன்பாடையும் சேர்த்து சொன்னாங்கன்னா சிட்டா, சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருடைய பெயர்னு மட்டும் சொன்னாங்கன்னா பட்டா, அதில் எந்த மாதிரியான யூசேஜஸ்ல இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா சிட்டா, சரிங்களா? இப்போ அடங்கல்னா என்ன? அடங்கல்னா ஒன்றுமே கிடையாது, அதுலேயே வார்த்தையிலேயே மீனிங் இருக்கு. அடங்கல் மொத்தமாக அடங்கிடுது. அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு 100 நிலம் இருக்குன்னு வைங்களேன், அந்த 100 நிலமுமே யார் யார் பேரில் இருக்கு, அந்த 100 நிலத்துலையுமே என்னென்ன மாதிரியான விவசாயங்கள் பண்ணுறாங்க, அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலுமே, ஒரு கிராமத்துக்குரிய அந்த மொத்த டீட்டெயிலுமே, பட்டா சிட்டாவுடைய மொத்த டீட்டெயிலும் அடங்கி இருப்பதால் அதுக்கு வந்து அடங்கல்னு பேர். சரிங்களா? ஒரே ஒரு சிங்கிள் இதை மட்டும் குறிச்சாங்கன்னா பட்டா, மொத்தமாக அடங்குனதுனால அதுக்கு பேர் அடங்கல். சரிங்களா? சரி, நாலாவது கேள்வி பாருங்க, கிராம தானம். இந்த கிராம தானம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கிராமத்துடைய பொது பயன்பாட்டிற்காக இலவசமாக கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிராம தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படி பொது பயன்பாட்டை கொடுப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஸ்கூலுக்காக கொஞ்சம் நிலம் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி ஒரு இபி ஆஃபீஸ்க்காக கொஞ்சம் நிலம் கொடுத்துருப்பாங்க, ஒரு காலேஜுக்காக நிலம் கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டினா ஒரு ரோடு போடுறதுக்கோ தண்டவாளம் போடுறதுக்கோ எதுக்கோ நிலம் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து கிராம தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி புல எண் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இந்த புல எண் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்தமாக ஒவ்வொரு இடத்துக்குமே ஒரு நிலம்னு இருக்குன்னா அதுக்கு ஒரு நம்பர் போட்டு வச்சிருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, 100 நிலம் இருக்குது அப்படின்னு, அந்த ஒவ்வொரு இதுக்குமே நம்பர் போட்டிருப்பாங்க. இப்போ டவுன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்களா, 3/55A அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது 3/55B அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து புல எண் அப்படிங்கிறது. நிலத்துக்கு நம்பர் கொடுத்தாங்கன்னா இப்போ பிளாட் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வைங்க, இது ஒன்றாவது பிளாட்டு, ரெண்டாவது பிளாட்டு. இப்போ இந்த ரெண்டாவது பிளாட்டை ரெண்டாக பிரிச்சிட்டாங்கன்னு வைங்க, 2A 2Bன்னு பிரிப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நிலத்துக்கும் குறிக்கக்கூடிய எண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலையெண் அல்லது புலையெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த 5 கேள்வியுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பட்டானா என்ன, சிட்டானா என்ன, அடங்கல்னா என்ன, கிராமதானம், புலையன். இந்த 5 கேள்விக்கு ஆன்சர் தெரியாமல் போகாதீங்க. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு 5 5 கேள்வியாக ஆல்ரெடி ஒரு 3 வீடியோ 4 வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதையுமே கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேள்விகள் நிறைய கேட்பாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வருது. ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் வேணுனாலும் வாங்கி உடனே படிச்சுக்குங்க. அதே மாதிரி வீடியோஸையும் தவறாமல் வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியாதது இருந்தாலும் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க. இந்த 7598401009 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் உங்களுக்கு ஜிபே நம்பர் அனுப்புவோம். 100 ருபீஸ் பே பண்ணிங்கன்னா நாங்கள் மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாகவே அனுப்பிச்சி வச்சுருவோம். அதில் என்னென்ன கவர் ஆகும்னா, உங்கள் கலெக்டர்லாம் யார், மினிஸ்டர்லாம் யார், உங்கள் மாவட்டத்தை பற்றின முழு விவரமும் கவர் ஆயிரும். எப்படி எஸ்ஏ எழுதுறது, எப்படி இன்டர்வியூவில் கேள்வி வைப்பாங்க, அதை எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறது, எல்லாமே ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். சரிங்களா? ஸோ வெளியில் போய் நீங்கள் தேடணும் அவசியம் கிடையாது, மொத்தமாகவே இதில் கவர் ஆயிரும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம 4-5 வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரொம்ப டெப்த்தாக அந்த வருவாய்த்துறையை பற்றி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, உங்களை வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நினச்சி கேட்டாங்க அப்படின்னா இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஆனால் நம்ம வெளியில் வரலாமா, வரக்கூடாது. என்ன காரணம்னா நமக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக படிச்சுட்டு போயிருங்க. ஸோ புலன்கள் அல்லது நிலங்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. புலம்னான்னு ஒன்றும் இல்லை, நிலம்னாலும் ஒன்றும் இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். என்னுடைய நிலம் அப்படிங்கிறதும் என்னுடைய புலம் அப்படிங்கிறதும் ஒன்று தான். சரிங்களா? செம்புலம், மாம்புலம்னு சொல்லுவாங்க. அதாவது மாங்காய் விளையக்கூடிய நிலம், செம்மண் நிறைந்த நிலம் இப்படிங்கிறதான் வந்து அதுக்குரிய மீனிங். சரிங்களா?
சரி, அந்த புலன்கள் அவற்றில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நோட்டில் வந்து குறிச்சிக்கிட்டே வருவாங்க. அதுக்கு பேர் நிலையான பதிவேடு அல்லது ஆ பதிவேடு. ஆனா ஒன்றும் இல்லை, முதல் எழுத்து. ஸோ முதல் பதிவேடு. ஸோ மூணு வகையாக குறிப்பிடலாம்: முதல் பதிவேடு அல்லது ஆ பதிவேடு அல்லது நிலையான பதிவேடு. அது எப்படி நிலத்துல மாறுபாடு ஏற்படும் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு வைங்களேன், ஒரே மாதிரியாக நம்ம விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்போம், அதில் பக்கத்தில் வந்து அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்கிறதுனால இதில் வந்து நிலம் வந்து மாறுபாடு கண்டிப்பாக அடையும், விவசாயம் குறையும். அப்படி இல்லை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா உரமெல்லாம் தெளித்து விவசாயம் பண்ணுறாங்க, நம்ம இதில் இயற்கை விவசாயம் பண்ணுறோம்னா நம்மக்கிட்ட வேளாண்மை கண்டிப்பாக குறையும். ஏன்னா சுற்றிலும் வந்து கெமிக்கல் இருக்கும்போது நம்மக்கிட்ட வந்து விவசாயம் கண்டிப்பாக குறையத்தான் போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எப்பயுமே இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சில நேரம் நல்லா விளையும், ஒரு சில நேரம் கம்மியாக விளையும். ஸோ இந்த மாதிரி மாறுபாடெல்லாம் ஏற்படும். அது ஒவ்வொரு வருஷமே அதை வந்து குறிப்பிடுவாங்க, இந்த வருஷம் விளைச்சல் சரியில்லை, இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து மானியம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிலங்களை பற்றி ஒரு குறிப்பெடுக்கிறதுக்கு பேர் தான் நிலையான பதிவேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அல்லது முதல் பதிவேடு, ஆ பதிவேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து நிலத்தின் பரப்பு மற்றும் தீர்வை குறித்த பதிவேடு எதுன்னு கேட்பாங்க. இது இவ்வளோ டெப்த்தாக கேட்பாங்களான்னு சொல்ல முடியாது. நிலையான பதிவேடுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நம்ம கரெக்டாக ஆ பதிவேடுன்னு சொல்லிட்டோம்னா அப்போ A1 அப்படின்னு சொல்லி ஒரு பதிவேடு இருக்குது, அது எதை பற்றி சொல்லும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அல்லது A1 பதிவேடுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த A1 பதிவேடுனா ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு நிலம் இருக்குது, அந்த நிலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதாவது சதுரமாக ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் அரை ஏக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் நெல் போட்டிருக்காரு, இன்னொரு அரை ஏக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா வாழை போட்டிருக்காருன்னு வச்சுக்கோம். இந்த மாதிரி நிலத்துல வந்து அரை ஏக்கர் நெல், அரை ஏக்கர் வாழை போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நிலத்தையுமே நம்ம வந்து குறிப்பிடுற பதிவேடு தான். அந்த பரப்பை பற்றி, அந்த பரப்பில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு கரெக்டாக எழுதி வைக்கிற பதிவேடு தான் பார்த்தீங்கன்னா A1 பதிவேடு. அதாவது மொத்தமாக நிலம் இருக்குது அப்படின்னு எழுதுனோம்னா ஆ பதிவேடு. அந்த நிலத்துல எப்படி அவங்க விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுனோம்னா A1 பதிவேடு அல்லது ஆ பதிவேட்டின் உள்பதிவேடு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்க, 1ஆம் நம்பர் புக்குனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அல்லது கணக்கு எண் 1. சுத்த தமிழில் மேக்ஸிமம் கேட்பாங்களான்னு தெரியாது. அதுமாரி கேட்டாங்க அப்படின்னா நம்ம அதுக்கும் தெரிஞ்சுக்கணும். கணக்கு எண் 1னா என்னன்னு கேட்பாங்க, அல்லது 1ஆம் நம்பர் புக்குனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்படி கேட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு விளைச்சல் பண்ணுவாங்க. இப்போ ஒவ்வொரு மாதம் கீரை விதைக்கிறாங்கன்னு வைங்க, 48 நாளில் சாகுபடி ஆயிரும். இல்லை 3 மாதத்தில் வந்து நெல் விதைக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு மாதமுமே இந்த மாதம் நெல் விதைச்சாங்க, இந்த மாதம் வந்து கீரை விதைச்சாங்க, இந்த மாதம் கத்திரிக்காய் போட்டாங்க, முருங்கைக்காய் போட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு மாதமுமே அதை வந்து நோட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். மேக்சிமம் மாறாது. ஒரு ஏரியாவில் விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஒரு வத்தல் போடுறாங்க, இப்போ விருதுநகர் மாவட்டம்லாம் வத்தல் போடுறாங்கன்னா சம்பா வத்தல் தான் அங்கே ஃபேமஸ். ஸோ சம்பா வத்தல் தான் ஒவ்வொரு வருஷமுமே போட போகிறாங்க. ஸோ அது மாறவே மாறாது. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் தென்காசி பக்கம்லாம் எலுமிச்சம்பழம் விளையும், சிறுமலையிலலாம் வாழைப்பழம் விளையும். ஸோ ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரே மாதிரி தான் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மாதம் மாதம் ஏதாவது சாகுபடி பண்ணுறாங்கன்னா அதை நோட் பண்ணி வைக்கிற பதிவேடு தான் கணக்கு எண் 1. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு கணக்குன்னு சொல்லிட்டோம். இப்போ இதில் கணக்கு எண் 1A அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த கிராமத்தில் மொத்தமாக என்னென்ன பயிரிடுறாங்க. அதான் சொன்னேன், இப்போ விவசாயம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஏரியா ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ சம்பா வத்தல்னா விருதுநகர் ஃபுல்லாக சம்பா வத்தலாக தான் இருக்கும். கடலூர் பக்கம் ஃபுல்லாக முந்திரியாக தான் இருக்கும். சரிங்களா? பண்ருட்டி ஃபுல்லாக பலாப்பழமாக தான் இருக்கும். சிறுமலை ஃபுல்லாக வாழைப்பழமாக தான் இருக்கும். அதே மாதிரி நத்தம் இந்த மாதிரி ஏரியாவில் சேலம் போயிட்டீங்கன்னா மாம்பழமாக தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஏரியாவிலுமே ஒவ்வொன்றும் இருக்கும். நிலக்கோட்டை இந்த சைடு போனீங்கன்னா மல்லிகைப்பூ இருக்கும். உங்கள் ஏரியாவில் என்ன விளையுதுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேள்விகள் கேட்பாங்க. ஸோ தேனி பக்கம்லாம் போனீங்கன்னா திராட்சை விளையும், வெள்ளைப்பூடு விளையும், மலைப்பூடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பூடு விளையும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மொத்த விவசாயத்தையும் குறிப்பிட்டாங்கன்னா கிராம கணக்கு எண் 1A. அந்த ஒரு நிலத்துல என்ன பயிரிடுறாங்க மாதம் மாதம்னு சொல்லி ஒரு பர்டிகுலராக ஒரு நிலத்துல மட்டும் மாதம் மாதம் எழுதுனாங்க அப்படின்னா அதுக்கு பேர் கிராம கணக்கு எண் 1. சரிங்களா? ஸோ 4 இது சொல்லியிருக்கேன். இந்த 4மே ரொம்ப முக்கியம். 4 4 கேள்வியாக தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப போட்டு டம்ப் பண்ண வேணாம். டெய்லி ஒரு 4 கேள்வி தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே 10 நாளில் நீங்கள் சிலபஸை முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு புரிஞ்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது பிடிஎஃபாகவே ரெடி பண்ணி வச்சிருக்கோம் நாங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வச்சிருவோம். நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும், எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து 7598401009 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஜிபே நம்பர் அனுப்புவோம். 100 ருபீஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிடிஎஃபும் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஸோ அதில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்துடைய முழு விவரமும் கவர் ஆயிரும். கலெக்டர் யார், மினிஸ்டர் யார், அதே மாதிரியே வருவாய்த்துறையில் என்ன மாதிரியான கேள்விகள் இருக்கும், எப்படி நம்ம எஸ்ஏ எழுதலாம், எல்லாமே ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். சரிங்களா? சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம நிறையா வீடியோ இது மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 கேள்வி 5 கேள்வி பார்க்க போகிறோம். ஸோ பிறப்பு இறப்பு குறித்த பதிவேடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரொம்ப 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 முக்கியமான கேள்வி. ஏன் இவ்வளோ ரொம்ப போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிறப்பு இறப்பு அதிகாரி அப்படின்னு தான் நீங்கள் விஏஓ ஆஃபீஸுக்கு போங்க, பக்கத்தில் இருக்க விஏஓ ஆஃபீஸ்க்கு பிறப்பு இறப்பு பதிவு செய்யும் அதிகாரினே அந்த டைட்டில் வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் பிறப்பு இறப்பு குறித்து எந்த பதிவேட்டில் எழுதுவாங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கணக்கு எண் 19, அதாவது 19ஆம் நம்பர் புக்கில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு இறப்பு குறித்து ஒரு கிராமம் இருக்குன்னா அந்த கிராமத்தில் வந்து எத்தனை பிறப்பு நடந்திருக்கு இந்த மாதம், எத்தனை இறப்பு நடந்திருக்கு, இன்னைக்கு ஏதாவது புதுசாக நடந்திருக்கா, யாராவது தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்களா, இல்லை சுயமாக வந்து இறந்துருக்காங்களா, அதாவது உடல்நிலை சரியில்லாமல் இறந்துருக்காங்களா, இல்லை யாராவது கொலை செய்யப்பட்டிருக்காங்களா, எல்லா விவரமுமே பக்காவாக அதில் எழுதி வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒரு குட்டி கலெக்டர்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ஒரு போலீஸ் செய்ய வேண்டிய அத்தனை வேலையுமே ஒரு விஏஓவும் செய்வார். இப்போ நம்ம வந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுங்கிறனால ஒரு குட்டி கலெக்டருக்கு பிஏவாக நம்ம இருப்போம். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பிறப்பு இறப்பு பற்றி முழு விவரமும் நமக்கு தெரியும். சரியா?
மழை பெய்த அளவை குறிப்பிடும் பதிவேடு எதுன்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா புக் நம்பர் 20 எதை பற்றி குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா மழை பெய்த அளவு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு மழை பெய்யும். எப்பயுமே ஒரே மாதிரி பெய்யாது. இந்த வருஷம் வந்து வறட்சி, இந்த வந்து கிராமத்தில் வந்து வறட்சி, அதுக்கு வந்து மானியம் தர்றோம், இல்லை வெள்ளத்தினால பாதிப்பு அதனால மானியம் தரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அது எதை வச்சு சொல்கிறாங்கன்னா இந்த புக்கை வச்சு தான் சொல்லுவாங்க. ஸோ ஆமாம், இந்த மாவட்டத்தில் வந்து இந்த கிராமத்தில் வந்து இவ்வளோ மழை பெஞ்சதுனால வறட்சி ஏற்பட்டிருக்கு, இல்லை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இதை பார்த்து தான் கொடுப்பாங்க. ஸோ கணக்கு எண் 20 தான் மழை பெய்த அளவை பற்றி குறிப்பிட்ட பதிவேடு. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, கால்நடைகள் குறித்த பதிவேடு. இப்போ நிறைய பேர் ஒரு வீட்டில் வந்து ஒரு 10 மாடு வச்சுருப்பாங்க. ஒரு நிலத்துல வந்து ஒரு 10 20 கோழிகள், கோழி பண்ண மாதிரி வச்சுருப்பாங்க, இல்லை எருமைகள் வச்சுருப்பாங்க, இல்லை ஆடு வச்சுருப்பாங்க. இதை ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குறித்து வச்சுருப்பாங்க. இப்போ 1000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் பெரிய பணக்காரராக இருக்கீங்க, ஒரு 5 ஏக்கர் நிலத்துக்கு மேலே வச்சுருக்கீங்க, டிராக்டர்லாம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் குறிப்பிட்டு வைக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு வைக்கிறது பார்த்தீங்கன்னா கணக்கு எண் 21. எத்தனை கால்நடைகள் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்தில் ஒவ்வொருத்தரை பற்றியும் அதில் குறிப்பிட்டு வச்சுருப்பாங்க. சரிங்களா? அது கணக்கு எண் 21. அதுக்கடுத்து பாருங்க, கைப்பற்றப்பட்ட நிலம். அதாவது ஒரு ரோட்டுக்காக இப்போ ரோடு போடுறாங்கன்னு சொல்லி உங்கள் நிலத்தை வந்து கைப்பற்றியிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது ஒரு கோயில் நிலத்துக்காக கைப்பற்றியிருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு கிராமத்தில் வேற ஏதாவது ஒரு பாலம் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எதுக்காக ஒன்று கைப்பற்றிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கைப்பற்றப்பட்ட நிலங்களை பற்றி குறிப்பிடுறது தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கணக்கு எண் 23. கனிம வளங்கள் சுரங்கங்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அரிட்டாப்பட்டி, மதுரைக்கு பக்கத்தில் அரிட்டாப்பட்டியில் வந்து டங்ஸ்டன் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லவுமே அங்கே வந்து டங்ஸ்டன் இருக்குன்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் நடந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள்லாம் நடந்திருக்கும். மீத்தேன் எடுக்கிறாங்க, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கனிம வளங்களை பற்றி குறிப்பிடக்கூடிய பதிவேடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கணக்கு எண் 24. ஸோ 5 கேள்வி பார்த்துருக்கோம். 19ங்கிறது பிறப்பு இறப்பு பதிவேடு, மழை பற்றிய பதிவேடு 20, 21 கால்நடைகள் பற்றினது, 22 பார்த்தீங்க அப்படின்னா கைப்பற்றப்பட்ட நிலங்கள் பற்றினது, 24 பார்த்தீங்க அப்படின்னா கனிம வளங்கள் பற்றினது. ஸோ இந்த 5 கேள்வியை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க, ரொம்ப ஒரே நாளில் போட்டு டம்ப் பண்ணாதீங்க. டெய்லி 5-5 கேள்வியாக படிச்சீங்கன்னா ஈஸியாக 10 நாளில் சிலபஸை முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களும் படிக்கட்டும் பாவம். சரிங்களா? டாட்டா.